அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ல கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் தர போறேங்க. அவர் என்ன கேட்டாருன்னு பாத்தீங்கன்னா, 12 ராசிகள்ல இப்ப எந்த ராசிக்கு நல்லா இருக்குங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இல்லை, இதை வந்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். இந்த கேள்வி நல்லா இருக்கு, இதை நம்ம அப்படியே வரிசைப்படுத்தியே சொல்லிடலாம். எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இல்லை, முக்கியமான காரணம் என்ன, அதை வந்து சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணி இப்போ வந்து சொல்றேங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இது வந்து கோச்சார பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கான பலன் கிடையாது. கோச்சார பலன்ல சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் மிகப்பெரிய மாற்றங்களை செய்வாங்க. கோச்சாரம் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கோச்சாரம் உங்களுக்கு நல்லா இல்லைன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு இருந்தாலும் இந்த கோச்சார பலன் நம்மளை ஆட்டி படைக்கும். சரிங்களா? அதுவும் முக்கியமாக இந்த நல்லா இல்லாத டைம்ல கோச்சாரம் இருக்கு பாருங்க, அதுன்னு வந்து அந்த மனிதனை மிகப்பெரிய கஷ்டத்துக்குள்ளாக்கும். சரிங்களா? இந்த கோச்சார பலனும் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலக நீங்க பாக்குறவங்கள 80ல இருந்து 90 பேருக்கு வந்து கரெக்டா வந்து சூட் ஆகும். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த கோச்சார பலன் எத்தனை மாதத்துக்காக நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் மாசம், அக்டோபர் மாசம், நவம்பர் மாசம், டிசம்பர் மாசம், இந்த 4 மாசத்துல எந்த ராசிக்கு நேரம் ரொம்ப சூப்பரா இருக்குது, எந்த ராசிக்கு நேரம் ரொம்ப நல்லா இல்லை, இதை தான் நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஓகேங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல, ஃபர்ஸ்ட் ரேங்க்ல எந்த ராசி ரொம்ப சூப்பரா டைம் நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு ஏன் டைம் ரொம்ப சூப்பரா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் ராசி மேல இருக்கிறார், லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறார், 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார். லாபஸ்தானத்துல ராகு இருப்பதும் சிறப்பு, 10ஆம் இடத்துல சனி இருப்பதும் சிறப்பு, குரு பகவான் ராசி மேல இருப்பதும் சிறப்பு. சரிங்களா? ரிஷபராசியில தான் ரிஷபராசிக்கு தான் கோச்சாரம் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ரிஷபராசி தான் நம்பர் 1 ராசி. இந்த ராசிக்கு இப்ப கரண்ட் பீரியடு மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்க சிறிது முயற்சி செய்தாலும் நிறைய பலன்கள் ஏற்படும். ஆனா இந்த தனிப்பட்ட ஜாதகத்தோடைய வலுவுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? ஓகேங்க. அடுத்தது என்ன ராசின்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசி. செகண்டா வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு சூப்பரா இருக்கு டைம். மேஷ ராசிக்கு முக்கியமாக நேரம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் 9ஆம் அதிபதி தனக்காரகன் மேஷ ராசிக்கு தனஸ்தானத்திலேயே வந்து அமர்ந்தது மிகப்பெரிய சிறப்பு. அது இல்லாம சனி பகவானும் லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. ராகு பகவான் 12ல் இருப்பதும் சிறப்பு. கேது பகவான் 6ல இருக்கிறார். அது ஒண்ணு மைனஸ், ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை. 3 கிரகங்கள் ரொம்ப சூப்பரா வந்து சப்போர்ட் பண்றாங்க. செகண்ட் பிளேஸ்ல மேஷ ராசி இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல எந்த ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி ஏன் தேர்ட் பிளேஸ்ல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வெற்றி வீரியஸ்தானத்துல இருக்கிறார். சனி பகவான் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடத்துல மிகப்பெரிய யோகங்களை அந்த ராசிக்கு செய்வார், மிகப்பெரிய வளர்ச்சிகளை செய்வார். சிறிய முயற்சி செய்தாலும் பெரிய பலனை கொடுப்பார். சரிங்களா? சனி பகவானும் ஆக்சுவலி கோச்சாரத்துல நல்லா இருக்காங்க. 10ஆம் இடத்துல கேதுவும் நல்லா இருக்காங்க. 4ஆம் இடத்துல ராகுவும் நல்லா இருக்காங்க. குரு பகவான் 6ல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இருந்தாலும் தனுசு ராசிக்கு 3வது ரேங்க் வந்து கொடுக்கலாம். 4வது ரேங்க் எந்த ராசின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஏன் 4வது ரேங்க்னா, 2ஆம் அதிபதியான குரு பகவான், 5ஆம் அதிபதியான குரு பகவான் 7இல் அமர்ந்து ராசியை பார்க்கறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மேல சனி பகவான் 4ல இருக்கிறதும் நல்ல விஷயம். ராகு பகவான் 5ல இருக்கிறதும் கேது பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம். 4th பிளேஸ்ல நல்ல டைம்ல விருச்சிக ராசி இருக்கு. சரிங்களா? ஓகே. 5th பிளேஸ்ல எந்த ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை ஏன் நம்ம 5th rank கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கடுமையான கடந்த காலத்துல கடுமையான அஷ்டமத்து சனி முடிஞ்சிருக்கு. அஷ்டமத்து சனின்றது ரொம்ப பேட் டைம் இருக்கிறதுலயே ஹை லெவல் பேட் டைம். அந்த அஷ்டமத்து சனி கடந்த காலத்துல முடிஞ்சு இப்போ அவங்க அதுல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. சனி பகவான் 9இல் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பது ரொம்ப சிறப்பு. ராகு பகவான் 10இல் இருப்பது ரொம்ப சிறப்பு. கேது பகவான் 4இல் இருப்பது ரொம்ப சிறப்பு. குரு பகவான் 12இல் இருப்பதும் சிறப்பு தான். சரிங்களா? 5th பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி இருக்கு. 6th பிளேஸ்ல எந்த ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மகர ராசி. 6th பிளேஸ்ல மகர ராசி இருக்கு. ஏன் இந்த ராசிக்கு 6th place கொடுத்தோம்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு 7 வருஷமா கடுமையான ஏழரை சனியில விரய சனி ஜென்ம சனியில மாட்டி அவஸ்தப்பட்டு இப்போ வந்து இந்த 2024 செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல ஒரு நல்ல ஒரு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ரொம்ப பேட் டைமை கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. ஹை லெவல் பேட் டைமை கிராஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க. சனி பகவான் இப்ப பாத சனியா இருக்கிறாரு. கூடிய விரைவில் ஏழரை சனியும் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனின்ற ஒரு ஃபுல் கான்செப்ட் முடிய போது. ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 3ல இருக்கிறாரு. குரு பகவான் வந்து 5ல இருந்து ராசியவே பாக்குறாரு. மகர ராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளஸ். மகர ராசிக்கு ஒரு பொன்னான இது ஒரு நல்ல காலகட்டம் பிளஸ் பொன்னான காலகட்டம் எதிர்காலத்திலையும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. அடுத்த சனி பெயர்ச்சியெல்லாம் இந்த ராசி மேல போயிடும், ரொம்ப மேல போகும். சரிங்களா? ஓகே. அடுத்தது 6th பிளேஸ்ல எந்த 7th பிளேஸ்ல எந்த ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசி. இப்போ இந்த மகர ராசிக்கு கீழே வந்து இப்போ நம்ம பேட் டைமுக்குள்ள இருக்கிற ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறோம். மகர ராசி வரைக்கும் எல்லாம் குட் டைம்னு சொல்லிடலாம். இந்த 6 ராசிக்கு கீழே நம்ம போறோம் பாத்தீங்களா, இது வந்து பேட் டைம் இருக்கக்கூடிய ராசி. அந்த பேட் டைம்ல கொஞ்சம் ஓரளவுக்கு பேட் டைம் இருக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏன் பேட் டைம்னு சொல்லிட்டு பாக்குறோம்னா, 7ல ராகு இருக்கிறது நல்லது கிடையாது, லக்னத்துல கேது, ராசியில கேது இருப்பதும் நல்லது கிடையாது. ஆனா 6ல வந்து சனி இருக்கலாம், குரு பகவான் 9ல இருந்து ராசியை பார்க்கலாம். சரிங்களா? இருந்தாலும் இந்த ராசி 7ஆம் இடத்தை வந்து பிடிக்குது. இதுல வந்து கொஞ்சம் பேட் டைம் தான். சரிங்களா? ஓகே. இன்னும் பேட் டைமுக்கு இன்னும் கொஞ்சம் பேட் டைமா துலா ராசி போகுது. துலா ராசியில என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ராகு வந்து 6ல இருக்கிறதும் ஒரு மைனஸ் தான், குரு பகவான் 8ல இருக்கிறதும் ஒரு மைனஸ் தான், சனி பகவான் 5ல இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இருந்தாலும் துலா ராசிக்கு நல்லதும் கெட்டதுமாக வந்து பாத்தீங்கன்னா கலந்துருக்கு. ஓகேங்களா? துலா ராசிக்கு வந்து நம்ம 8th place தரலாம். அடுத்தது 9th பிளேஸ்ல என்ன ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஏன் நம்ம 9th place கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கண்டக சனி போய்கிட்டு இருக்கு, கடுமையான டைம் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சிம்ம ராசிக்கு சனியும் கோச்சாரத்துல நல்லா இல்ல, ராகுவும் கோச்சாரத்துல நல்லா இல்ல, கேதுவும் கோச்சாரத்துல நல்லா இல்ல, குருவும் கோச்சாரத்துல ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கிறார், 10ல இருக்கிறார். சரிங்களா? 10ல இருக்கும்போது தொழில் மாறும், வேலை மாறும், பிசினஸ் மாறும், நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். ஸோ சிம்ம ராசிக்கு பேட் டைம் தான். கண்டக சனி பிளஸ் வந்து ராகு 8 எல்லாமே கொஞ்சம் பேட் டைம் தான். சரிங்களா? அடுத்தது மீன ராசி. மீன ராசி 10ஆம் இடத்துல இருக்குது. அதாவது பேட் டைம்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. மீன ராசிக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போயின்னு இருக்கு. ஏழரை சனியில விரய சனியில இருக்கிறாங்க மீனராசி. மீனராசி ராசி மேலேயே ராகு வேற இருக்கிறார், இருள் கிரகமான ராகு இருக்கிறார். 7ஆம் இடத்துல கலத்தர ஸ்தானத்துல மனைவி, பார்ட்னர்ஷிப்பு, லவ்வர் இவங்கெல்லாம் இந்த இடத்துல கேது வேற இருக்கிறார். சரிங்களா? சோ ராகுவும் நல்லா இல்ல, சனி பகவான் விரயத்திலையும் நல்லா இல்ல, கேதுவும் நல்லா இல்ல, குரு பகவான் 3ஆம் இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சரிங்களா? மீன ராசிக்கு சுத்தமா வந்து டைம் சரியில்லை. 11ஆம் இடத்துல ரொம்ப மோசமான டைம்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, கடைசி ஒரு 2 ராசி ரொம்ப மோசமான டைம்ல எந்த ராசி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கடக ராசி. 11வது இடத்துல இருக்கிறதே 12, 11ஆம் இடத்துல கடகராசி. ஏன் கடகராசிக்கு இவ்வளோ ஒரு பேட் டைம்னு நம்ம சொல்றோம்னா, அஷ்டமத்து சனி போய்கிட்டு இருக்கு. சனி பகவான் கர்மாவை கொடுக்கக்கூடிய கர்மகாரகன், அந்த கர்மஸ்தானத்திலேயே அமர்ந்திருப்பது ஒரு ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவர் வேற 2ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்துல இருந்தா 2ஆம் இடத்தை பார்ப்பார். குடும்பம், தனம், இந்த மாதிரி வேலை, ஃபைனான்ஸு எல்லாத்துலேயும் <clears throat> family life, husband wife relationship, எல்லாத்துலயும் கொஞ்சம் கை வைப்பார். சரிங்களா? அஷ்டமத்து சனின்றது ஹை லெவல் Bad time. இந்த சனி பகவான் அட்டமத்துல இருக்கும்போது ராகு எங்க உக்காந்தாலும் யூஸ் கிடையாது, கேது எங்க உக்காந்தாலும் யூஸ் கிடையாது. குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதெல்லாம் பொன்னான காலகட்டம். ஆனா சனி பகவான் அட்டமத்துல இருக்கும்போது குரு பகவானுடைய லாபஸ்தானத்துடைய பவர் வேலையே செய்யாது. ஒரு ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல வர்றது அது ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லுவோம். அந்த கோல்டன் பீரியடவே ஒன்னும் இல்லாம அட்டம சனி ஆக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஓகே. இருக்கிறதுலயே ரொம்ப பேட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கடகராசி இருக்கு. இருக்கிறதுலயே ஃபர்ஸ்ட் Bad time 12 ராசிகள்லயே ஒரு ராசி செம்ம பேட் டைம்ல இருக்கு, ரொம்ப மோசமான டைம்ல இருக்கு. எதுல கை வச்சாலும் அது வந்து இதுவே ஆவல, விளங்கவே இல்லை. எல்லாத்துலயும் தோல்வி, பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, தொழில பிரச்சனை, எல்லா விஷயத்திலையும் தொட்ட இடம் எல்லாம் வந்து சக்சஸ் ஆகாம இருக்கிற ஒரு ராசி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி. ஏன் இப்போ கும்பராசிக்கு நேரம் நல்லா இல்லைன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் ஜென்மத்துல இருக்கார். சனி பகவான் ஜென்மத்துல இருக்கார், ராகு பகவான் 2ல இருக்கிறார், எல்லாத்துக்கும் மேல கேது பகவான் 8ல இருக்கிறார். கும்பராசி ஹை லெவல் டிப்ரெஷனுக்கு போறதுக்கான மெயின் ரீசன் வந்து கேது 8ல இருக்கிறார். கேது வந்து 8, 12ல இருக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக 8ல, அதுவும் ஜென்ம சனி நடக்கும் போது எப்பேற்பட்ட யோக ஜாதகமும் இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தடுமாறும். ஆல்ரெடி இந்த கோச்சாரம் ஆல்ரெடி ஒரு 6 மாசமா இருந்துன்னு தான் இருக்கு. அதுவும் இந்த 4 மாசம் கொஞ்சம் தடுமாறும். 8ஆம் இடத்தில் மனதை பிசையக்கூடிய கேது பகவான், ஜென்மத்தில் கர்மாவை செலுத்தக்கூடிய சனி பகவான், தண்டனை கொடுக்கக்கூடிய சனி பகவான், 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல ராகு பகவான் போட்டு அந்த கும்பராசியை போட்டு அடி அடின்னு அடிச்சுன்னு இருக்காங்க. குரு பகவான் 4ல இருந்தும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து 3 பேர் ஜாதகத்தை லாக் பண்ணிட்டாங்க, அதாவது ராசியை லாக் பண்ணிட்டாங்க. சனி, ராகு, கேது லாக் பண்ணதால குரு பகவானால இதுவும் ஒரு வகையில கால சர்ப தோஷம் தான் கோச்சாரத்துல. ஸோ எல்லாத்தையும் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கும்பராசி தான் நம்பர் 1 Bad time இருக்கக்கூடிய ராசி. நம்பர் 1 Good time இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ஒரு 4 ராசிக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்குது, ஒரு 4 ராசிக்கு நேரம் ரொம்ப நல்லா இல்லைன்னு எதை சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நேரம் எந்த ராசிக்கு, எந்த 4 ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னா, ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கு, மேஷ ராசிக்கு நல்லா இருக்கு, தனுசு ராசிக்கு நல்லா இருக்கு, விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு.
எந்த ராசிக்கு நேரம் ரொம்ப நல்லா இல்லைன்னு பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு நல்லா இல்லை, கடகராசிக்கு நல்லா இல்லை, மீன ராசிக்கு நல்லா இல்லை, சிம்ம ராசிக்கு நல்லா இல்லை. சரிங்களா? இந்த பதிவுல எந்த ராசிக்கு என்ன மதிப்பெண், எந்த கோச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்றதை பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.